வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காலை எட்டு மணிக்கு பிறகு மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை எட்டு மணிக்கு பிறகு மழை விலகினாலும் மீண்டும் இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி காற்று பகுதி, மேலும் செங்கோட்டை காற்று பகுதி, ஆரல்வாய்மொழி காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் கேரளாவில் மழை தொடங்கும், அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கும், அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என்று படிப்படியாக தமிழகத்தில் இன்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. வானிலை அமைப்பு தமிழகம், வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, இலங் இலங்கை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு தெற்கு பகுதியில் கூடுதலாகவும், ஒரு ஒரு நாளைக்கு மத்திய மாவட்டங்கள், மேலும் பொள்ளாச்சி சுற்றியுள்ள மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு கூடுதலாகவும் மாறி மாறி அமைய இருக்கிறது. மேலும் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு அனைத்து நாட்களும் கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான வெப்பச்சலன மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுதில்லிக்கு தெற்கு பகுதி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மேலும் ராஜஸ்தான் இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ராஜஸ்தானில் பயணித்து மீண்டும் பஞ்சாபை நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நகர நகர படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது புதுதில்லி, ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இந்த இடங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதாவது கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும், கர்நாடகா, கேரளாவுக்கு தென்மேற்கு பருவமழை மழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் வெப் மாலை நேரங்களில் மட்டுமே மழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது.
தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழையும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் கிழக்கு பகுதி. இதன் காரணமாக ஆகஸ்ட் பதினாறு பதினேழு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் கணவாய் பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில். மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதியில் நல்ல கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல தீவிரம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டம், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் வெப்பச்சலன மழையாக ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம் மேலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை உங்கள் சுற்று வட்டாரங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டை, பழனி சுற்று வட்டாரங்கள், ஒட்டஞ்சத்திரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் இன்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைத்தாலும் நல் அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் இன்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில், நள்ளிரவு நேரங்களில் மீண்டும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் எந்த இடங்களுக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டங்களில் தெற்கே சற்று குறைவாக இருந்தாலும் வடக்கே செல்ல செல்ல பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. மழையும் சற்று கூடுதலான மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இதில் குறைவான மழை என்பது தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், கிழக்கே செல்ல செல்ல மழை அதிகரிக்கும், பரப்பிலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி. நாளை ஆகஸ்ட் ஆறாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் படிப்படியாக தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடல், தமிழகம், இலங்கை, மன்னார் வளைகுடா இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதியாக ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு பிறகு தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன தொடர வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி தாழ்வு பகுதி உருவானால் பொள்ளாச்சிக்கு கடுமையான மழைப்பொழிவு, மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் ஒடிசா மேற்கு வங்கத்தில் ஒரு தாழ்வு பகுதி உருவானது. அந்த நிகழ்வே பொள்ளாச்சிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இப்போது நம் தமிழகத்திற்கு மிக அருகில் தாழ்வு பகுதி உருவானால் பொள்ளாச்சிக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதியில் அதன் தொடர் மழை கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் வயநாடு, கேரளா பெரும்பாலான இடங்களில் கனமழையாக மீண்டும் பெரும் வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழை ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் தாழ்வு பகுதி உருவானால் அல்லது அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே நிலை கொண்டிருந்தால் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தாழ்வு பகுதியாக உருவானால் பொள்ளாச்சிக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் அதுவும் தொடர் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பகுதியில் மழை, தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் கூட வெப்பச்சலன மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது.
யாழ்ப்பாணத்துக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, புத்தளம், தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம் அனுராதபுரம் திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவாக வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஆகஸ்ட் இன்று ஐந்தை விட நாளை ஆறாம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஆறை விட ஏழு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இப்போது இருப்பதை விட சற்று தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதியில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் படிப்படியாக இலங்கையில் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறையும். தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தொடர்ந்து இலங்கையில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினாறு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில் தென்மேற்கு பருவமழை நல்லாவே தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாக இருந்தாலும் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே சற்று கூடுதலான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் இன்று தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மழைப்பொழிவு இருக்கும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம். இன்று முதல் வளர்பிறை ஆரம்பமாகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை அறிக்கையோடு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.